எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரைக்கு போடக்கூடிய கூண்டு வண்டி. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கூண்டு வண்டிங்க எல்லாம் அழிஞ்சின்னு வருது. எங்கேயோ அங்கங்கே மாவட்டத்தில் ஒன்று தான் பார்க்க முடியுது. நிறைய வண்டியை பார்க்கணுன்னா நம்ம பழனியில் மட்டும்தான் உண்டு. பழனியில் தான் போய் நேருக்கு நேராக நிறைய வண்டிகள் வாடகை வண்டி ஓடுது. ஏன்னா இங்கே வண்டிங்கள்லாம் இல்லை, குறைஞ்சி போச்சு. இப்போ இந்த வண்டி ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது தென்காசி போகிற வழியில், மதுரையிலேருந்து தென்காசி போகிற வழியில் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது. நம்ம சின்னையாங்கர் தான் இருக்குது. நல்ல ஒரு மனிதர். வண்டியை வந்து அவ்வளோ அழகாக வேலை பார்த்து வச்சுருக்காரு. நீட்டாக இருக்குது வண்டி. வண்டியில் எந்த வேலைப்பாடும் செய்ய வேண்டிய வேலை இல்லை. எல்லாமே அவரே செஞ்சு பெயிண்ட் அடித்து பராமரிப்பு அழகாக பார்த்து தான் சொந்தத்துக்கு வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காரு. என்ன விலைங்கிறது நான் அவர்கிட்ட கேட்கல. இது விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான வண்டி. நாட்டு குதிரையை போட்டு ஓட்டக்கூடிய, நல்லா பார்க்க பாருங்கள், பளிச்சுன்னு கலரு நல்லா இருக்குது. கூண்டு வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதிவு தான் இது. நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். போய் நேரில் பார்க்கலாம். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா அவர் என்ன ரேட் சொல்கிறாரோ அதுலேருந்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கி தரேன். வண்டியில் எந்த வேலைப்பாடுமே இல்லை, எல்லா வேலையும் அவர் பார்த்து நீட்டாக இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.